Hi friends, welcome to Vel Talks. ஒரு காளை மாடு அதனுடைய மாட்டு கொட்டைக்கே ரொம்ப சோர்வாக நடந்து வந்துச்சு. இதை பார்த்த கழுதை, ஏன் செத்த மாதிரி மூஞ்சி வச்சிருக்க, ஏன் டல்லாக இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு காளை மாடு பதில் சொல்லிச்சு, உனக்கே தெரியும் நம்மளுடைய ஓனர் எவ்வளோ பெரிய விவசாய நிலம் வச்சிருக்காருன்னு, அந்த நிலத்துல உழுது உழுது எனக்கு களைப்பாயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரில அப்படின்னு புலம்புச்சு. அதுக்கு கழுதை சொல்லிச்சு, நீ உடம்பு முடியாத மாதிரி நடி. என்னது, நீ உடம்பு முடியாத மாதிரி நடி அப்படின்னுச்சு. எப்படி அப்படின்னு கேட்கும்போது, நாளைக்கு காலையில ஓனர் இந்த மாட்டுக்கொட்டைக்கு உன்னை பார்க்க வருவாரு, அவர் பார்க்கும்போது உடம்பு முடியாத மாதிரி ஆக்டிங் பண்ணு, உன்னை வேலையே வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த மாடும் அடுத்த நாள் காலையில இந்த ஓனர் இதை பார்க்க வரும்பொழுது எந்திரிச்சு நிற்கவே முடியாத மாதிரி அப்படியே படுத்த படுக்கையில இருந்துக்கிட்டு ஊ ஊ அப்படின்னு சத்தம் போட்டுச்சு. அந்த விவசாயியும் மாடுக்கு உடம்பு சரியில்லை போல அப்படின்னு கழுதியை கூட்டிட்டு போய் விவசாய நிலத்துல கொஞ்சம் வேலை வாங்கினாரு. சில மணி நேரம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த கழுதையும் எதையோ பார்த்து பயந்த மாதிரி அப்படியே சோர்வா நடந்து வந்துச்சு மாட்டுக்கொட்டைக்கு. இந்த மாடு தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, ரெஸ்ட் எடுத்து ஜாலியாக சாப்பிட்டு அது அந்த கழுதியை வரவேற்று கேட்டுச்சு, எப்படி இருந்துச்சு வேலை, ஏன் டல்லாக இருக்க, என்னாச்சு சொல்லு அப்படின்னும் போது, நான் வேலை செஞ்சதெல்லாம் இருக்கட்டும், அதை விட முக்கியமான ஒரு விஷயம் நான் கேட்டேன், அதை கேட்டு தான் நான் ஆடி போயிருக்கேன் அப்படின்னு ஒன்று, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னும் போது அந்த கழுதை சொல்லிச்சு, நம்மளுடைய விவசாய ஓனர் அவர் அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருந்தாரு, நாளைக்கும் அந்த காளை மாடு இதே மாதிரி உடம்பு முடியாத மாதிரி இருந்துச்சுன்னா மாடு வெட்டுற அந்த கசாப்பு கடைக்காரர் இருக்காருல்ல, அவருக்கு ஃபோன் பண்ணிடு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே இந்த காளை மாடு பயத்துல உறைஞ்சு போயிடுச்சு. அப்படியே எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓடி அந்த ஓனர் அம்மா கண் படுற மாதிரி ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிச்சு. அவங்களும் ஃபோன் பண்ணி அந்த ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, மாடுக்கு எந்த குறையும் இல்லைங்க, அது ஆரோக்கியமா தான் இருக்கு, நாளைக்கு வேலைக்கு வந்துடும் அப்படின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வரக்கூடிய பலன்கள் அது எல்லாம் நாம தான் அனுபவிப்போம், மற்றவங்க அனுபவிக்க போறதில்ல. இவங்க அட்வைஸ் பண்ணி தான் இந்த டிசிஷன் நான் எடுத்தேன், இந்த முடிவுகள் நான் வந்து எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு, அவங்க அட்வைஸை கேட்டு தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே அதனால வர லாபமோ நஷ்டமோ நீங்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. அதனால யார் எந்த அட்வைஸ் பண்ணாலும் சரி, யார் எந்த ஒரு சஜஷன் சொன்னாலும் சரி, அதனுடைய முடிவுகளில் வரக்கூடிய பலன் என்னவா இருக்கும் அதை ஆராய்ஞ்சு நீங்கள் நகர பாருங்க. அவங்க சொன்னாங்கன்னு கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் பண்ணிடாதீங்க. அதனால வரக்கூடிய பலன்கள் நீங்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இதை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது தி கிராஜுவேட் அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.